ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் கறி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான சுண்டல் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கிராம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை இது சேர்த்துட்டு நல்லா இது பொரியவும் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் இது, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம்னா ஒரு பதினஞ்சு பீஸ் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்தளவு வதங்கினதும் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக, பெரிய தக்காளினா ஒரு தக்காளி போதும். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம திருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிக்க வேண்டியது தான். இப்போது ஆறவும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு இப்போ சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இது, அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, நம்ம சேர்த்த மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்ததும் நான் ஒரு கால் கிலோ சுண்டலை ஊற வச்சு லைட்டாக முளை கட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் முளை கட்டலைனாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம முன்னாடியே வதக்கி ஆற வச்சு அச அரைச்ச மசாலாவை இந்த டைமில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை சும்மா ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுங்க. நம்ம சுண்டலை வந்து ஏற்கனவே வேக வைக்கலை, பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா கிளறிட்டு இப்போ தண்ணி வந்து நம்ம குழம்புக்கு யூஸ்வலாக ஒரு ரெண்டு கப் சேர்ப்போம். இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு மூணு கப்பு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நான் வைக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டு இந்த டைம் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம குழம்பு சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிற வேண்டியது தான். சுண்டலும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சூடான சாதத்தில் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.